இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக அதிமுக வேட்பாளர்கள் பணம் கொடுக்கவே இல்லை. இந்த அரங்கு சொல்லுங்க. நான் பெத்தெடுத்த குழந்தை மேல சத்தியமா நான் சொல்றேன்.
அதாவது
மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படிங்கிற அளவு கல்யாண சுந்தரம் நல்லா மாட்டிக்கிட்டார். இப்போ ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் முன்னாடி என்ன பேசினார், இப்போ என்ன பேசினார் அப்படிங்கிறத. இப்போ ஒரு அல்லக்கை ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து பி குமார். அவர் வந்து சொன்னார், ஒரு கல்யாணம் இல்லை, ஆயிரம் கல்யாணம் இல்லை, நூறு கல்யாணம் இல்லை, அதாவது கல்யாண் மாதிரியே Seeman அவர்களால் ஆயிரம் கல்யாணம் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, ஆனால் இந்த ஒரு கல்யாணுக்கு ஈடாக வரவே முடியாதுடா. எங்கள் கல்யாண் விஜய்க்கு எப்படி முட்டு கொடுக்குற பற்றியா, எப்படி கல்யாணம் வந்து விஜய்க்கு முட்டு கொடுத்து திமுக தான் காரணம் கரூர் சம்பவத்துக்கு, விஜய் காரணம் இல்லைன்னு சொல்லி எப்படி முட்டு கொடுக்குற பற்றியா, இவர் ஒரு கல்யாண்றா, ஆயிரம் கல்யாணம் நீங்கள் உருவாக்கலாம், ஆனால் ஒரு கல்யாணம் ஒரு கல்யாணம் தான்டா அப்படின்லாம் வந்து பேசினாங்க இல்லையா. அந்த கல்யாணம் இப்போ வந்து மாட்டிக்கிட்டாப்புல நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்ட இணையத்தில் வச்சு ட்விட்டரில் வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. நான் கூட இந்த ஒரு பதிவை போட்டு கல்யாண சுந்தரத்தை மானக்கேடாக கேள்வி கேட்டேன். அதே கேள்வியை இந்த காணொலியில் நம்ம கல்யாண சுந்தரத்தை பார்த்து கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஜய்க்கு முட்டு கொடுத்து அதே இடத்துல ரெண்டு மூணு இடத்துல வந்து கல்யாண சுந்தரம் பேசியிருக்காப்புல. அண்ணா இடும்போன கார்த்தி இருக்கவங்கள இடும்போன கார்த்தி தொடர்ந்து இந்த கேள்வி வச்சுக்கிட்டே இருக்காப்புல. திமுக அதிமுக வந்து காசு கொடுத்தா வந்து இவங்க வேட்பாளர் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மை. களத்து நல்லா வரும். அதான் திமுக அதிமுக காசு கொடுக்காம ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. அதை சொன்னால் உடனே கல்யாணம் அதுக்கு வந்து பதில் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் நாம் தமிழர் கட்சியை வந்து இழிவுபடுத்துறது. அதாவது காசு கொடுத்தா திமுக அதிமுகலாம் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில கட்சிகளை வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதெல்லாம் குற்றச்சாட்டு, அதெல்லாம் எப்படி குற்றச்சாட்டோ அதே மாதிரி தான் சில கட்சிகள் தேர்தல் நேரத்தில் பிற கட்சிகள்கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க வந்து செயல்படுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வேட்பாளர் போடுறாங்க அப்படின்னு சொல்லி
காசு வாங்கிட்டு தேர்தலை சந்திக்கிறீங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது.
குற்றச்சாட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை வந்து இப்படி திசை திருப்பி பேசுகிறாராம் கல்யாண சுந்தரம். நாம் தமிழர் கட்சி பிற கட்சிக்கிட்ட காசு வாங்குது அப்படிங்கிறத வைக்கிறாராம். இப்போ இதுக்கு பதிலாக இந்த ஆள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண சுந்தரம் பேசின வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ இப்போ வெளியே வந்துருச்சு. அதில் அதே அதிமுக காரன்ட்ட இப்போது
அல்லாஹ் மீது ஆணையாக அதிமுக வேட்பாளர்கள் பணம் கொடுக்கவே இல்லை. இந்த
இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார், சரியா? அவர் வந்து அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் ஒரு பாய். அவர்கிட்ட அந்த டிபேட் இந்த படம் தான் பார்த்து பாருங்க. அதில் வந்து இவர் கேட்குறாரு அந்த அதிமுக பாயை பார்த்து, ஏன் பாய் இதே கேள்வி கேட்குறாரு, இப்போ நான் அரங்கத்தில் வந்து நேரடியாக கேட்குறேன், இன்ஷா அல்லா, எப்படிங்க இன்ஷா அல்லா அல்லாவின் மீது ஆணையாக அப்படின்னு சொல்லி, அது தேவையில்லாத வார்த்தை தான், அல்லாவின் மீது ஆணையாகலாம் சத்தியம் பண்ண முடியாதுல்ல. ஆனாலும் கேட்குற அல்லாவின் மீது ஆணையாக அதிமுக வேட்பாளர்கள் காசு கொடுக்காம வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாவின் மீது ஆணையாக சத்தியம் பண்ண முடியுமா பாய், முடியுமா பாய், முடியுமா பாய்ன்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பாய் பயந்துட்டார். யோ, அரசியல்னா ஆதாரத்தையே கேட்கணும், இப்படி ச சாமியை கூட்டு வந்து கடவுளை கூட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லக்கூடாதியா அப்படி நான் திருப்பி உன்னையே கேட்டேன்னா அப்படி கேட்டு நான் உன்னை வந்து பாவியாக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி கல்யாண சுந்தரத்துக்கு அந்த பாய் பதில் கொடுக்குறார். அதிமுக சேர்ந்த பாய் வந்து பதில் கொடுக்குறாரு. உடனே கல்யாண சுந்தரம் வந்து பொங்குறாப்புல, நான் நான் வந்து சொல்கிறேங்க, ஒத்த ரூபா நாம் தமிழர் கட்சி என்ன கொடுக்கல, காசு மக்களுக்கு கொடுக்கல, ஒத்த ரூபா நாம் தமிழர் கட்சி ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்லி என்னுடைய பெத்த மகன் மீது தலையில் அடித்து அப்படியே தலையில் என் பையன் மேலே மண்டையில் வச்சு அப்படி அடித்து
பெத்தெடுத்த குழந்தை மேல நான் சொல்றேன்.
சத்தியம் பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து அப்படி ஊழல் பண்ணலை, ஒத்த ரூபா நாங்கள் கொடுக்கல சத்தியம் பண்ணுறாங்க. நீங்கள் சத்தியம் பண்ணுங்க பாய். ஏன் பாய் உங்களுக்கு வந்து பிரச்சனை? அல்லாவின் மீது ஆணையாக அதிமுக வேட்பாளர் ஒரு ரூபா கூட கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் சத்தியம் பண்ணுங்க பாய், பாய் பாய் பண்ணுங்க பாய். உங்களுக்கு என்ன பிரச்சனை பாய், உங்களுக்கு என்ன தயக்கம் பாய் அப்படின்னு சொல்லி அந்த பாய் அதிமுக சேர்ந்த பாயை வந்து போட்டு கார்னர் பண்ணி நாலு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கிறார். அந்த பாய் எப்படிங்க சத்தியம் பண்ண முடியும்? ஏ ஒன் குற்றவாளி யார்? ஜெயலலிதா, ஊழல்வாதி, ஊழல் பெருச்சாளி, ஜெயிலில் போய் இருந்திருக்கிறாங்க. பர நல்ல வேலைக்கு செத்து போ இறந்துட்டாங்க. சரியான வார்த்தை சொன்னால் இறந்துட்டாங்க. இல்லைன்னா நாலு வருஷம் சிறையில் எப்படி சசிகலா அவர்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஜெயலலிதா இருந்திருக்கணும். ஏன்னா இவங்க தான் ஏ ஒன் ஏ டூ தான் வந்து சசிகலா. அப்போ இந்த பாயிண்ட்டுகளை வச்சு தான் மடக்கி நம்ம மடக்கிடுவோம் அவரை அப்படின்னு சொல்லி பாய் சத்தியம் பண்ணுங்க பாய் அப்படின்னாரு. இப்போது நம்ம திருப்பி என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்போ கல்யாணம் அதிமுகவில் தானே இருக்கார், மானஸ் தான் கல்யாண சுந்தரம். இப்போது தன்னுடைய மகன் மேலே சத்தியம் பண்ணுவாரா? அப்போ சொன்னாரே அதிமுக வேட்பாளர்லாம் காசு கொடுக்காம வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லி பாய் நீங்கள் சத்தியம் பண்ணுங்க பாய்ன்னு சொன்னார்ல. இப்போ நம்ம பதிலுக்கு ஆனால் உன்னுடைய மகன் மேலே, உன்னுடைய பெத்த மகன் மேலே அதிமுக அதிமுக காசு கொடுக்கல காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு சொல்லி சத்தியம் பண்ணுவியா? சத்தியம் பண்ணுவியானே? ஒத்த ரூபா கொடுக்கலப்பா தேர்தலில், ச இந்த காசு மக்களுக்கு கொடுக்கலப்பா, சத்தியம் பண்ணு. நீ தான் மானஸ்தனாச்சேயா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டியே, சத்தியம் இப்போ கேளு, அதிமுக காரனை பார்த்து கேளு, சத்தியம் பண்ணுறா, ஒத்த ரூபா ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்லி அதிமுக காரன்ட்ட சொல்லு. நீ தான் அதிமுக காரனாச்சே சொல்லு, என் புள்ள மேலே சத்தியமாக அதிமுக ஒத்த ரூபா வந்து ஊழல் பண்ணலங்க, என் புள்ள மேலே சத்தியமாக அதிமுக வந்து ஒத்த ரூபா வந்து மக்களுக்கு பணம் கொடுக்கலங்க, அதிமுக வேட்பாளர்லாம் வந்து உத்தமருங்க, பணமே கொடுக்க மாட்டாங்க, பணம் திமுக வேட்பாளர் பணம் கொடுப்பாங்க, அது வந்து அது கூட இப்போ சொல்ல மாட்டார், ரெண்டும் முட்டு கொடுத்து பேசுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆனால் நாலு வருஷம் முன்னாடி அண்ணன் தெளிவாக சொன்னார், அதிமுக வேட்பாளர் நம்ம இப்போ அதிமுகவில் தானே அண்ணன் இருக்கார், ஓ புள்ள மேலே இப்போ சத்தியம் பண்ணுவீங்களா? மானஸ்தர் கல்யாண சுந்தரம் அவர்களே, உங்களுடைய புள்ள ஒருத்தர் இருக்காரா? ஐயோ நம்ம பேசக்குள்ள ரொம்ப இதாகி போயிடுது. கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கலான் இருக்கேன் நானே. ஏன்னா எல்லாரையும் போட்டு சரட்டு மேனைக்கு பேசிகிட்டு இருக்கோம். இல்லாட்டினா பெசாட்டுக்கு இந்த சேனலை கொஞ்ச நாள் லீவ் விட்டுட்டு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண போயிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கே இதை பற்றி பேசி பேசி இவங்கள பற்றி பேசி பேசி காண்டாது. இதில் காசு ஒன்றும் பெருசாக வராது. நம்ம விமல் ஊடகத்தில் பேசுனாலும் நம்மளுக்கு காசு ஒன்றும் பெருசாக வராது. இதில் நம்மளே எடிட்டிங் பண்ணி சரியா நம்மளே வந்து பேசி வீடியோ இது பண்ணி அப்புறம் என்ன சொல்லுவாங்க தம்ப்லைன்லாம் வச்சு நம்மளே ரொம்ப சிரமப்பட்டு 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 ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ கொஞ்ச நாள் இந்த இங்கே ரெஸ்ட் விட்ருவோமா இவங்கள போட்டு போட்டு இந்த மாதிரி கேட்டு கேட்டு. நேற்றுக்கு அது மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டேன், இந்த சவுக்கு சங்கர் கல்யாண சுந்தரத்தை பற்றி, சவுக்கு சங்கர் அந்த ஜெகதீச பாண்டியனை பற்றி. அது வேறு பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தி விட்டாங்க நம்ம ஆளுகளே வந்துட்டு. ஆ நீங்கள் எப்படி அந்த மாதிரி பேச முடியும், ஒரு பெண்ணை நீங்கள் இப்படி தான் பேசுவீர்களா, உங்களுக்கு இதுதான் அறமா?
அவனுங்க சீமானை என்ன வேணால் பேசுவானுங்க, நாம் வந்து பதிலுக்கு பேசக்கூடாது. எப்படிங்க அவங்க வந்து என்ன வேணால் புரோக்கர் சங்கர் பேசுவான், saattai துரைமுருகனுடைய புண்ட மனைவியிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் கேவலமாக பேசுவான், ஜெய்சமம் எல்லாம் பேச நம்ம பேசக்கூடாது. அவன் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் பேச வர்றோம்னா அந்த கண்டென்ட்டை லீவு போட்டுறணும், சரிடா அப்படின்ட்டு. ஆ பார்ப்போம். பிக் பாஸ் வேறு இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம தெரியும், நம்ம தொடர்ந்து இப்போ போன வருஷம்லாம் ரிவ்யூ பண்ணோம், அது வேறு சேனல். உடனே அதை கன்ஃபியூஸ் ஆகி இந்த சேனலில் ரிவ்யூ பண்ண மாட்டேன், இதில் ரிவ்யூ பண்ணால் முடியாதுடா சாமி. நான் ஏற்கனவே தெரியும் எல்லாத்துக்கும், நம்ம ரெண்டு சேனல் வச்சுருக்கோம். இதுவே இந்த சேனலே இது இப்படியே போயிடலாமா? சரி அவ்வளோதானே, கல்யாண சுந்தரம் மானங்கட்ட கல்யாண சுந்தரம் ஆகிட்டார், அப்புறம் தூக்கி விடுங்க, அவர்கிட்ட நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்க, கேட்டு விட்டேன்னு வைங்க நினைக்கிறேன். இப்போ இந்த சேனலே வந்து நான் முதல்ல ஆரம்பிக்கக்குள்ள பிக் பாஸ் தான் ஆரம்பித்தேன். அசீம் அண்ணன் வந்து எங்கே பிறந்தாலும் தமிழன் தமிழனே அப்படிங்கக்குள்ள தமிழ் தேசியம்டா வா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ்குள்ளே போனோம். அப்போது அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி வீடியோ போகக்குள்ளே அப்போல்லாம் வந்து மூஞ்சி காமிக்காமல் வாய்ஸ் ஓவர் தான். அதிலே வந்து நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க கிட்டத்தட்ட வந்து மானிட்டேஷன் ஆகி அதுலேயுமே அதில் நல்லா பணம் வரும் பிக் பாஸில், அது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ ரிவ்யூ பண்ணால் அதில் நல்லா பணம் நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆறாவது சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நாம் தமிழருக்கு ஆல்ரெடி நான் ட்விட்டரில் வந்து ரொம்ப நாளாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ட்விட்டரில் செயல்பட்டுருக்கேன். விமல் தமிழன்னே இருக்கும். அப்போ அப்போ தமிழ் தேசியம் பேசிகிட்டே இருந்தனால சரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நாலு வருஷம் போட்டுக்கிருந்தேன். நாலு வருஷமாக நம்மளுக்கு வியூஸும் போகல, ஒன்றும் போகாது, அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. ஆயிரம் வியூஸ் போகும், நம்ம வேறு வேலை பார்க்குறோம்ல, நம்ம டெய்லரு திருப்பூர்லாம் தச்சுக்கிட்டு இருந்தான். அப்போது அதெல்லாம் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோன்னு வைங்களேன். இப்போ இந்த நம்ம தான் ஒரே ஆள் தான், எடிட்டிங்கு எல்லாம் பண்ணுறது எல்லாமே நம்ம ஒரு ஆள் தான். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இப்படிலாம் போயிட்டுருக்குது. இப்போ இவங்கெல்லாம் நம்ம பேசி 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 அது நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி ஆகுது. திமுகவை தான் நம்ம பேசணும்னு சொல்லி தான் உள் மனசு சொல்லுது, ஆள் மனசு சொல்லுது. ஆனால் இவனுங்க வந்து வந்து இடையில விழுந்து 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 சீமானுக்கு துரோகம் பண்ணி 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 இவங்களே பேச வேண்டியதாக போச்சு. தொண்ணூற்று தொண்ணூறு சதவீதம் திமுகவை அடிக்கிறத விட இவங்களை அடிக்கிறது நம்மளுக்கு வந்து பொழப்பாக போச்சு. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் Seeman முதுகில் குத்துறான். ஒரு பக்கம் அந்த பீக்குமார் குத்துறான், இன்னொரு பக்கம் வந்து அந்த டேரக்டர் குத்துறாரு, ஜெய்சா பாண்டியன், அம்மையப்பன், சஞ்சீவநாதன், அப்புறம் இப்படியே சொல்லிட்டே இருந்தால் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. திருச்சி பிரபு, வெற்றி குமரன், அப்போ இந்த மாதிரி இப்படியே போயிட்டே இருக்கு நம்ம வண்டி. இப்போ கல்யாண சுந்தரம், அதிமுக, விஜய். அப்போ கொஞ்ச நாள் பார்ப்போம். ஒரு பிக் பாஸ் வந்து இப்படியே ரிவ்யூ பண்ணிட்டு இதே வீடியோ வீடியோ நம்மளுக்கு தமிழ் தேசியம் பேசாமல் வாய் சும்மா இருக்காது. பார்ப்போம் என்ன அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உடனே வந்துடுவானுங்க, ஆ விமல் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுகிறார், தமிழ் தேசியம் பேசுகிறவர் அப்படின்னு. பண்ணுவோம் தாண்டா, அது ஒன்றும் கேவலமாக இல்லையே. இப்போ Seeman அவர்களை வச்சு வளர்ந்துட்டு நான் ஒன்றும் Seeman முதல்ல இப்படி போய் குத்திட்டு போகலையே. நான் வந்து பணம் சம்பாதிக்க போகிறேன், that's all. எல்லோரும் பணம் சம்பாதிக்க தானே ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, அதே மாதிரி ஒரு வேலை அவ்வளோதான், that's all. அந்த இதில் நம்ம தமிழர்கள் யாராவது இருக்காங்களா பிக் பாஸில்? ஒருத்தன் கூட இல்லை.
ஒருத்தன் எவன்டா தமிழ் அங்கே எவனுமே இல்லை. அப்போ அது ஒரு ப்ரோக்ராமும் ஒரு காசாக பார்த்துட்டு போக வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.